வணக்கங்க. நான் பார்த்துட்டு இருக்கிற சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. இதோட சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பதுக்கு ஐம்பத்தஞ்சுங்க. நல்ல ஒரு ஸ்கொயராக வந்துருங்க. ஒரு நல்ல டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம லேஅவுட்டோட நேம் பார்த்தீங்கன்னா ராஜ் கார்டனுங்க. நம்ம ராஜ் கார்டன் பார்த்தீங்கன்னா நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிற ஒரு சைட்டுங்க. இது வந்து நியூ சைட்டுங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கு கிழக்கு கார்னர் எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. தை ஒன்று வரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு கிழக்கு கார்னர் எல்லாத்துக்குமே சேம் ரேட்டு தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தை ஒன்று வரையில் மட்டுங்க. ராஜ் கார்டன் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிங்க. அதாவது டிடிசிபி ரெரா அப்ரூவலோடு இருக்கிற ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தரமான தார் சாலைங்க, சோலார் மின் விளக்கு, ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள், மேல்நிலை தொட்டி, சாக்கடை வசதின்னு எல்லாமே தரமான முறையில் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே இண்டிவிஜுவல் வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனையுமே வாஸ்துப்படி உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்குதுங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்லேருந்து நம்ம எத்தனை சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. கரெக்டாக ராஜ் கார்டன் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் நாலு ரோட்லேருந்து அவினாசி வர ரோட்டில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தேவராயன் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே நம்ம ராஜ் கார்டன் சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த சைட்டை பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்ம ஜேபி ரியல் எஸ்டேட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நேரடியாக சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள்.